கர்த்தர் என் மனமகிழ்ச்சி வேதாகம தியானம் 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம். நம்ம முதல் 2 அதிகாரம் தியானம் பண்ணோம். லாஸ்ட்டாக கடவுள் ஏலியோட குடும்பத்துக்கு அவங்களுடைய பிள்ளைகளால் அவள் கொடுத்த சாபத்தை பற்றி பார்த்தோம். இப்போ 3ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்துலேருந்து பார்ப்போம். சாமுவேல் என்ற குழந்தை ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அப்போ கர்த்தருடைய வசனம் அபூர்வமாக இருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை. ஒரு நாள் ஏலி தன்னோட இடத்துல படுத்துட்ருக்கான். அவனோட கண்கள் இருள் அடைந்திருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. ஒருவேளை கண் மங்கியிருக்கலாம் வயதான காரணத்தினால, அவனால் பார்க்கக்கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்திருந்தது. அப்போ தேவனோட பெட்டி கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்கு. அங்கே எரியிற விளக்கு அணைந்து போகிறதுக்கு முன்னாடியே சாமுவேலும் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போதே சாமுவேலும் படுத்துக்கிறான். அப்போ கர்த்தர் சாமுவேலை கூப்பிடுறாரு. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, இதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏலி இடத்துக்கு ஓடி போகிறான். ஏலிக்கிட்ட போயிட்டு, என்னை கூப்பிட்டீங்களா, நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஏலி என்ன சொல்கிறான், நான் கூப்பிடல சாமுவேல், நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே அவன் போய் படுத்துக்கிறான். ஆனால் மறுபடியும் கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்றாரு. அப்போவும் சாமுவேல் என்ன பண்ணுறான், எந்திரிச்சு ஏலிக்கிட்ட ஓடுறான், நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். என் மகனே, நான் உன்னை கூப்பிடவில்லை, நீ திரும்பி போய் படுத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறான். சாமுவேலுக்கு இன்னும் கர்த்தரை பற்றி ரொம்பலாம் தெரியாது. அவன் ஆலயத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கான். அதை மட்டும்தான் அவன் செய்கிறான். அவனுக்கு இன்னும் கர்த்தர் அவன் கூட பேசல. அவனோட வார்த்தை இன்னும் சாமுவேலுக்கு வெளிப்படலை. கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு வெளிப்படலை. கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலை கூப்பிட்றாரு. அவன் எந்திரிச்சு மறுபடியும் ஏழு இடத்துக்கு ஓடி போய் இதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். சாமுவேலை கர்த்தர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி ஏலிக்கு தெரிஞ்சுட்டு அவர் சாமுவேலை பார்த்து சொல்கிறாரு, நீ போ, நீ போய் படுத்துக்கோ, உன்னை கூப்பிட்டா நீ என்ன சொல்லுவேன்னா, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சாமுவேல் போயிட்டு தன்னோட இடத்துல படுத்துக்கிறான். அப்போது கர்த்தர் ஃபஸ்ட்டு எப்படி கூப்பிட்டாரோ அதே போல் சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிட்றாரு. அதற்கு சாமுவேல் ஏலி சொன்னது போலவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். முதல் முறையாக கர்த்தர் சாமுவேலுக்கு வெளிப்படுறாரு. அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, இஸ்ரவேலில் நான் ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். அந்த காரியம் கேட்கிற ஒவ்வொருவருடைய 2 காதுலையும் அது திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு ஏலியின் குடும்பத்துக்கு விரோதமாக 2ஆம் அதிகாரத்தில் சொன்னார் இல்லையா, ஏலியின் பிள்ளைகளோட பாவத்து நிமித்தம் அவங்களுக்கு விரோதமாக அவர் சொன்னது சாபத்தை இந்த நாட்களில் நான் வர பண்ணுவேன், அதை தொடங்கவும் அதை முடிக்கவும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
கர்த்தர் வந்து ஏன் அப்படி பண்ணுறாருன்றதையும் சாமுவேல்கிட்ட சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, ஏலியின் குமாரர் வந்து சாபத்தை வர பண்ணுகிறத ஏலி அறிந்திருந்தும் அவர்களை அடக்கலை. அந்த பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன் அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஏலியின் குடும்பத்தாரோட அக்கிரமம் வந்து எந்த நாட்களிலும் பலியினாலேயோ காணிக்கையினாலேயோ நிவர்த்தியாவதில்லை அப்படின்னு நான் ஏலி குடும்பத்தை குறித்து ஆணையிட்டு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சாமுவேல் வந்து இரவு ஃபுல்லாக அப்படியே படுத்திருந்துட்டு விடியற் காலம் ஆன போது கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறக்கிறான். சாமுவேல் வந்து ஏலிக்கு அந்த தரிசனத்தை பற்றி கூறுறதுக்கு ரொம்ப பயப்படுறான். ஏலிக்கிட்ட சொல்கிறதுக்கு அவன் பயப்படுறான். ஆனால் ஏலி என்ன பண்ணுறாரு, சாமுவேலை கூப்பிட்றாரு. என் மகனே அப்படின்னு சொல்லி சாமுவேலை கூப்பிட்றாரு. அப்புறம் வந்து இவன் நான் அதோ இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏலிக்கிட்ட போகிறான். அப்போது வந்து கர்த்தர் உங்ககிட்ட சொன்ன காரியத்தை வந்து நீ என்கிட்ட மறைக்க வேண்டாம். அவர் உங்ககிட்ட சொன்னதில் நீ சகல காரியத்திலும் யாதொன்றை எனக்கு மறைச்சாயானால் தேவன் உனக்கு வந்து அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்வாராக அப்படின்னு சொல்கிறான். அப்போது சாமுவேல் என்ன பண்ணுறான், ஒரு காரியத்தையும் கூட அவனுக்கு மறைக்காமல் கர்த்தர் சொன்ன எல்லா காரியங்களையும் அவனுக்கு வந்து சொல்லிடுறான். அப்போ வந்து ஏலி என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தர் அவரோட பார்வைக்கு நலமானதை செய்வாராக அப்படின்னு சொல்லி ஏலி சொல்கிறாரு. சாமுவேல் பெரியவனானான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். கர்த்தர் ஏலியை குறித்து சாமுவேலிடம் சொன்ன ஒரு வார்த்தையும் தரையில் விழுந்து போக விடவில்லை. அனைத்து காரியம் அவர் வார்த்தையின்படியே நடந்தது. அதுக்கப்புறமா சாமுவேல் வந்து கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று கர்த்தர் வந்து தான் முதல் பெயெர்செபா மட்டும் உள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்க பண்ணினார். அப்புறம் திரும்பவும் கர்த்தர் வந்து சாமுவேலுக்கு தரிசனம் தராரு சீலோவில. முதல் தடவையாக எப்படி சாமுவேல் கூட தம்முடைய வார்த்தையினாலே பேசினாரோ அதே போலவே இரண்டாம் தடவையும் தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். ஆமென். இது வந்து 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற தியானம். ஆமென்.